Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்ப்நெயில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்றது. நான் ஊருக்கு போயிருந்தேன், அதாவது திருவண்ணாமலை போயிருந்தேன். நம்மக்கிட்ட சொல்லியிருந்தேன் நான், அதை வீடியோவும் நான் போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஒருவேளை அதை பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. அந்த திருவண்ணாமலை போயிட்டு வர ஜேர்னி எப்படி இருந்துச்சு, ஸோ ஃபியூல் செலவு எவ்வளோ ஆச்சு அப்படின்ற மாதிரி, கோவில் தரிசனம் எந்த நேரத்தில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது நான் அதில் சொல்லியிருப்பேன். மறக்காமல் அதை போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. அண்ட் இன்னொரு விஷயம் முக்கியமானது இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்னன்னா, நான் பகிர்ந்துக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்ல போகிறதுன்றது பகிர்ந்துக்க போகிறது என்னன்னா, ஸோ ரோட் ட்ராவல் அப்போது தயவு செஞ்சு ரொம்ப கோபப்படாதீங்க. ரொம்ப வந்துட்டு அவசரம் அப்படின்ற மாதிரி அந்த அவசர நிலைமையில ரொம்ப வேகமாக வண்டியை ஓட்டாதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இன்னும் அட்வைஸ் பண்ண போறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அட்வைஸ்லாம் கிடையாதுங்க. நான் இது வரைக்கும் நிறையா ட்ராவல் வீடியோ பார்ப்பேன். ஏன்னா நான் எந்தெந்த ஊருக்கு போகணும், அந்தந்த ஊருக்கு போனால் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, இதை நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ராவல் வீடியோ பண்ணுறவங்க பார்த்துருக்கேன் நான். அண்டு குறிப்பாக நான் அதில் வந்துட்டு நிறைய ஒரு 20 வீடியோ பார்த்துருப்பேன். அந்த 20 வீடியோவில் குறைஞ்சது ஒரு 18 வீடியோவிலையாவது, இன்க்ளூடிங் என் வீடியோ, ஸோ நம்ம வீடியோவிலையும் சேர்த்து, ஸோ ஒரு 19 வீடியோவிலையாவது அதில் இந்த செங்கல்பட்டு நம்ம அந்த லைன் பைபாஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, டோல்கேட்டு தாண்டி அந்த சைடு அப்படின்றது விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றது என்னால் பார்க்க முடியுது. அந்த மலை பாதம்லாம் வருது பார்த்தீங்கன்னா, அந்த சைடு அப்படின்றது விபத்து அதிகமாக நடந்திருக்கிறத என்னால் வந்துட்டு பார்க்க முடியுது. எல்லா வீடியோலையுமே டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். கரெக்டாக நானும் போகிறேன் அதே இடத்துல டிராஃபிக். லாரி, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், லாரி அடிச்சு அப்பளம் மாதிரி நொறுங்கிட்டு கிடக்குது. லாரியே அவ்வளோ பெரிய இருமே நொறுங்கிட்டு கிடக்குது. ஆப்போசிட்டில் வண்டி வந்த வண்டியை காணும், அது எங்கே பள்ளத்தில் கிடக்குதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். அண்ட் அதே போல் ஒரு கார் கமுந்து கிடக்குது, ஒரு ஆட்டோ கமுந்து கிடக்குது, ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, பைக்கும் பஸ்ஸும் இடிச்சுக்கிச்சு, இல்லை பைக்கும் காரும் இடிச்சுக்கிச்சு, இல்லை பைக்கும் வந்துட்டு அதாவது லாரியும் வந்துட்டு இடிச்சிச்சு. இந்த மாதிரி நிறையா வீடியோஸில் அதில் நான் பார்த்துருக்கேன். நான் 18 வீடியோஸ்லுமே அதை வந்திருக்கு. நீங்கள் கூட போய் செக் பண்ணி பாருங்களேன். நான் என்ன போட்டேன்னா, அதாவது இங்கேருந்து கோயம்புத்தூர், அதாவது கும்பகோணம் போகணும்னு எனக்கு ஆசை. கும்பகோணம் போயிட்டு ஒரு டிகிரி காப்பி அடிச்சுட்டு வரணும் அப்படின்றது ஆசை. அப்புறம் அங்கே நிறையா கோவில்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஆன்மீகத்தில் நமக்கு நாட்டம் இருக்கிறதுனால அந்த கோவில் ட்ராவல்லாம் போடணும் அப்படின்ற ஆசை. ஸோ அதை நான் பார்த்துட்டு இருக்க கொள்றதா எனக்கு வந்துட்டு வந்துச்சு. ஸோ இந்த இதில் நமக்கு அந்த அவுட்டர் லிங்க் எடுக்கிறவங்க, தாம்பரம் பைபாஸ், இந்த பைபாஸ் லைன் எடுக்கிறவங்களுக்கு நிறைய விபத்து அப்படின்றது ஏற்படுது. இது அதிகமாக எப்படி ஏற்படுது அப்படின்றது நான் வந்துட்டு பார்த்தேன், நான் கேட்டேன். எனக்கு இந்த போலீஸ் இதில் தெரிஞ்சவங்க ஒரு சில நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று மொபைலை பார்த்துட்டு வராங்க, இல்லை வண்டியில் யார்ட்டையா பேசிட்டு வராங்க, இல்லை ஒரு கோவமாக வண்டியை வேகமாக ரொம்ப ரேவ் பண்ணி வண்டியை ஓட்டிட்டு வர்றது, ரொம்ப ரேஸ் ஓட்டுற மாதிரி வண்டியை ஓட்டுறது, இது போன்ற நிகழ்வுகளால் தான் இதெல்லாமே நடந்திருக்கு அப்படின்றது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. எப்பவுமே சரி, கார் ஓட்டும் பொழுது யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காதீங்க.
எது ஃபேமிலியில் என்ன பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி பெருசாக கண்டுக்காதீங்க. ஏன்னா அது ஒரு செகண்டு தான் நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உங்களுடைய மைண்டு ஒரு செகண்டில் என்ன நடந்தது அப்படின்றது தெரியாமல் பண்ணிவிட்டுரும். உங்களை நம்பி உங்கள் குழந்தைங்க உங்கள் கூட வரலாம், உங்கள் மனைவி கூட வரலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட வரலாம், இல்லை உங்கள் குடும்பத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர் கூட வரலாம். அப்போது நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, நான் தனியாக தான் போகிறேன் அப்படிம்பீங்க. அப்போ உங்களை நம்பி நீங்கள் ஆசை ஆசையாக வாங்கின காரோ அல்லது உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கின காரோ அது உங்கள் கூட வருது, அதை நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு போகிறீங்க. ஸோ அது உயிர் இல்லை, அது ஒரு மெஷின் அப்படின்னாலும் அது நம்ம கூட வருது இல்லைங்களா? இப்போ நிறையா பேர் கார் வச்சுட்டு இருக்கவங்க அதை தன்னுடைய வந்துட்டு பேபியாக தான் பார்ப்பாங்க. ஸோ மீ ஆல்சோ, ஸோ நானும் வந்துட்டு என்னுடைய பையனாக தான் பார்க்குறேன். நான் பெரிய பையன், பைக் வந்துட்டு சின்ன பையன், அப்புறம் சின்ன பொண்ணு தான் ஸ்கூட்டி அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், ஸோ இதுதான் ரியாலிட்டி. நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆளாக தான் நம்ம காரெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது. அப்போ நம்மளை நம்பி இவ்வளோ பேர் வரும்பொழுது ஒரு டிரைவர் கையில் தான் இருக்குது, டிரைவர் காலில் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம எவ்வளோ கவனமாக போகணும். தயவு செஞ்சு இதை அட்வைஸ் வீடியோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் ஸோ ஒரு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அக்கறையினாலையும் என் மேலே இருக்கக்கூடிய அக்கறையினாலையும் ஸோ இந்த மாதிரி டிரைவர்ஸ் மேலே இருக்கக்கூடிய அக்கறையினாலையும் தான் இது காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், யாராக வேணால் இருந்துட்டு போட்டும், யாராக இருந்தாலும் பி டிரைவ் சேஃப். எந்த கோவத்தையும் நீங்கள் டிரைவ் பண்ணும்பொழுது காட்டாதீங்க. நம்ம வந்துட்டு ஏதோ ரேஸ் விடுறதுக்கு நம்ம வரல, நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். லிமிட்டடு ஸ்பீடில் போங்க. 80 கிலோமீட்டர் அப்படின்றது நம்ம ரோடு கண்டிஷனுக்கு ஏற்றது. அண்ட் அதே போல் முழுக்க முழுக்க நம்ம வந்து 120 போகணும், 200 போகணும் அப்படின்றதுலாம் கிடையாது. மற்றவங்க ஸ்லோவாக போகலாம், திடீர்னு யாராவது குறுக்க வரலாம், மாடு வரலாம், என்ன வேணால் வரலாம். இது நமக்கான இடம் மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு வேற ஒரு, அதாவது நம்ம காரை பற்றிலாம் பேசியிருக்கோம் இல்லைங்களா, கார் டிரைவிங் கற்றுக்கிறது, அதை பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.